ஆனால் இவனுங்களை வச்சுக்கிட்டு ஒரு கொலை கூட பண்ண முடியாது போல அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி இருக்கும்ல, அந்த மாதிரி இவனுங்களை வச்சுக்கிட்டு இந்த நகையை திருடுறதுக்குள்ளேயும் பா போதும் போதும் ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ரம்யாவும் சாண்ட்ராவும் இன்னைக்கு காலையிலேயே கடுப்பாயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ நகை வந்து எடுக்கப்படுமா இல்லை இன்னைக்கு முடிக்குமா முடிக்காதா அப்படின்றது ஏகப்பட்ட விஷயங்கள். ஏன்னா அதை கேட்டுகிட்டே இருக்கீங்க, யாராவது எடுத்தாங்களா எடுத்தாங்களா எடுத்தாங்களான்ட்டு. எடுத்தால் நாங்கள் சொல்ல மாட்டோமா, யாருமே எடுக்கலாமா, எந்த ஒரு பிளானும் போடலாமா, சும்மா உட்காந்து நீட்டி நிமித்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஒரு லைக்கை போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வேற லெவலில் நைட் எல்லாம் சேர்ந்து ஒரு பிளானை போட்டு வாங்கடா திருடலாம்னு சொல்லிட்டு வடிவேல் ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருட போவார். பூட்டுலாம் இது பண்ணிட்டு எல்லாம் போஸ்டர்லாம் கீட்டெல்லாம் அடிச்சு வச்சிருப்பாங்க. என்னடா அப்படின்னு கேட்டால், ஆமாண்ணே நீ இது உங்களை ஐம்பதாவது திருட்டு, நீங்கள் பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி உள்ளே போவார். போனால் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க அங்கே முழிச்சுக்கிட்டு. அந்த மாதிரி இவங்க வந்து நம்ம வந்து எல்லாம் தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நைட்டு ஒரு விடிய காலையில் நம்ம பாஞ்சிருவோம். போர்வையை வச்சுட்டு பேய் மாதிரி போய் ஒருத்தன் என்னடானா மூஞ்ச மூடுவோம், இன்னொருத்தன் என்னடானா கீழே இருக்கிற அமுக்குவோம், இப்போ எடுத்துருவோன்றாங்க. இன்னொரு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே எல்லாரும் வந்து கண்ணு கண்ணில் அப்படி இப்படி பண்ணிட்டு டான்ஸ் ஆடிட்டு அப்படியே ஒருத்தன் எடுத்துகிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. ஒன்று எல்லாத்தையும் அமுக்கி போட்டு விக்ரம இவனையும் பிடிச்சிட்டு அந்த நகையை எடுக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் அப்படி இப்படி பண்ணிட்டு இப்படி இப்படி பண்ணிட்டு அவங்களை அப்படியே திசை திருப்பி நம்ம வந்து நகை எடுப்போம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி ரெண்டுமே எடுப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்த்தா எல்லாரும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி நமக்கே சாக்காகி போச்சு. நேற்று உள்ளே உட்காந்து பார்த்துட்டு இருந்த லைவுக்கு எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு விருந்து அப்படிங்கிறது தான். நேற்றுலாம் நான் எதுக்கு தான் முழிச்சிருந்தேன்னு தெரில, ஒரு வெங்காயத்துக்கும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே சரி, இப்போ நைட்டு அது நடக்கலை. இனிமேல் நைட் எவனாவது முழிச்சிருந்தா பாருங்கள், இன்றைக்கி ஒரு நாள் இருக்குல்ல, அப்படியே கிழிச்சிருவாங்க அப்படின்னு மாதிரி தோணுது உங்களுக்குல. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது நகை வந்து அந்த இடத்துல இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த இடம் பின்னாடி தான் தெரியுது. ஆக்சுவலாக நகை தெரியல. மேபி எடுத்துருக்கலாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த ப்ரொமோவில் அவங்க பேசும் பொழுது நீங்கள் என்ன கிழிச்சிங்கன்னு தான் வருது எஃப்ஜே. அப்போ நான் ஒன்றும் கிழிக்கலை, நகையை எடுக்கலை அப்படிங்கிறது தான் பிளான். ஓகே, அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் சரியா? இப்போ காலையில் ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. காலையில் எல்லாரும் ஒரு ஒரு பிளான் என்னன்னா திருப்பியும் போர்வை சப்பா அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா நீங்கள் சொல்லுங்கடா, எக்ஸிக்யூட் பண்ணுங்கடா, யாராவது சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்கடா சுதாகர் ஸ்டைலில் சொல்லாத செய்யே சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா ரொம்ப டென்ஷன். ஏன்னா நேற்று சாண்ட்ரா மட்டும்தான் முழிச்சிருந்தாங்க, ரம்யா அதுக்கடுத்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, சபரி வெளியே நின்றுருந்தான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ சபரி வேற உத்தம வேஷம் போட்டுட்டு இருக்கான். நான் எங்கள் டீம் சரியில்லைங்க, நான் கரெக்டாக தான் இருக்கேன். ஏண்டா நீ எடுக்கிறேன்னு சொல்லி நெக்லஸ் எடுத்துகிட்டு போய் நீ போய் உட்காந்துட்ட, நீ இல்லாமல் இப்போ அந்த டீம் கஷ்டப்படுது. நீ இருந்திருந்தா கூட நேற்று ஏதாவது வந்து பண்ணி எடுத்துருக்கலாம். இப்போ சபரி நேற்று இங்கே இருந்திருந்தானா சாண்ட்ரா ஏதாவது பிளானை போட்டு தூக்கியிருப்பா. இப்போ சபரி உள்ளே இருக்கனால அவன் வெளியே வரும்போது அந்த சவுண்டு கேட்கும், வெளியே வரும்போது அங்கேருந்து பார்த்துட்டு இருக்காங்க, அவன் எவனோ ஒருத்தர் வெளியே வரான்னு சொல்லி கத்திடுவாங்க.
விக்ரம் வந்து பார்த்துட்டே தான் இருக்கான். வெளியே இருந்தாச்சும் அவனை எப்படியாச்சும் அடக்கி அவனை மேனஹேண்டில் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணிடலாம்னு வைங்களேன். பட் அதை வந்து பண்ண முடியாமல் போச்சு. கேட்டால் அவன் சொல்கிறான் டீம் சரியில்லை, நான் டீமுக்காக போயிட்டு ஒரு முடிவு எடுக்க போய் இப்படி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி டீம் சரியில்லை டீம் சரியில்லைன்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காலங்காத்தால ஒரு பிளானை விரிச்சு போட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாருமே. வாங்க பிளானை போடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. என்ன பிளான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளான் தான். நம்ம டாஸ்க் நடக்கும்ல திருப்பி, அப்போ ரம்யா லேட்டாக வர மாதிரி வரேன், நீங்கள் என்ன பண்ணுங்க எல்லாம் உள்ளே வந்துடுவாங்க, நான் வரமாட்டேன் கேப்டன் சொல்லிட்டு வரமாட்டேன். அப்போ உள்ளே வந்தவொடனே டபால நீங்கள் கதவை சாத்திடுங்க, நான் அதுக்குள்ளேயே விருட்டு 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 விருட்டுன்னு பத்து நிமிஷம் ஓடி போய் முன்னாடியே வந்துட்டு வரேன், வரமாட்டேன். ஆனால் உள்ள டக்குன்னு மூடிடுங்க, நான் வர்றதுக்கு லாஸ்ட்டாக வருவேன், கேப்டன் ஏதோ எடுத்துட்டு வரேன், டக்குன்னு மூடினீங்கன்னா நான் கிருட்டு கிருட்டுன்னு ஓடி போய் எடுத்துருவேன்றாங்க. இதுதான் அவங்க ஏற்கனவே பண்ணிட்டாங்கல்ல, அந்த பிளான் தான் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு பிளான் சொல்கிறாங்க ரம்யா. லிவிங் ஏரியாவில் ஒரு பிளான் பண்ணுவோம். அதாவது லிவிங் ஏரியாவில் எல்லாம் நின்றுட்டு நான் வந்து டீம் மாதிரி மீட்டிங் மாதிரி செட் பண்ணுறேன், எல்லாம் வந்து வெயிட் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் நம்ம நின்று நின்று கொஞ்சம் அலப்பறை கொடுப்போம். இவங்க இந்த சைடு தான் உட்காரோம், நம்ம இந்த சைடு உட்காருவோம். உட்காரும் போது நம்ம பேசிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நம்ம போய் எடுத்துடலாம், போர்வையை பற்றி நிறைய கண்ணை மறைச்சி அதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் ஓடி போய் எடுத்துடலாம் அப்படின்றாங்க. சரி ஓகே, இது கூட ஓகே தான், பட் இதுவும் செட் ஆகாது. பட் இன்னொரு விஷயம் சாண்ட்ரா சொன்னது நல்லா இருந்துச்சு. நான் தூங்குறோம் ரெண்டு பேரும், நீ எங்களை நிற்க வைக்கிற மாதிரி அங்கே சைடு நிற்க வை, உட்காந்து போகிறது தான் கஷ்டமாக இருக்கும், யார் ரெண்டு பேரும் எடுக்க போகிறாங்களோ அவங்க ரெண்டு பேரும் நிற்க வச்சிரு, மிச்சம் எல்லாம் உட்கார வச்சிரு. ஸோ நிற்க வச்சு மீட்டிங் எடுக்கும்போது பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலகலப்பு ஏற்படும், சலசலப்பு ஏற்படும். ஸோ அந்த சலசலப்பு தான் இந்த ப்ரொமோ ஒன்னில் எஃப்ஜேவும் நம்ம பாரதியும் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அப்போ சண்டை போடுறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுறது, எல்லாரும் இவங்களை பார்த்துட்டு இருப்பாங்களா அப்படி இப்படின்னு போகிறப்ப அந்த இதில் வந்து எவனாவது ஒருத்தன் போய் ஒரு ரெண்டு மூணு போர்வை எடுத்து கை கண்ணை பூட் பூட்டினீங்கன்னா நாங்கள் போய் எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போட்டிருக்காங்க இப்போ கடைசியாக. அப்போ சண்டையால் தான் நீங்கள் பிரச்சனை, லிவிங் ஏரியா உள்ளே போய் டாஸ்க் ஆடும்போது தான் நீங்கள் தூக்க முடியும். அந்த மாதிரி இந்த சண்டையை வச்சு தான் வந்து தூக்குறீங்க நீங்கள். ஆனால் இது எமோஷனல் ரியல் சண்டை மாதிரி இருக்கே, அதனால் இது வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். சரியா? ம் ஏன்னா இந்த சண்டை ஸ்கிரிப்ட் வச்சு இதை உங்களை திசை திருப்பி பண்ணுறாங்கன்னு பார்த்தா அப்போ நேற்று திவ்யா பண்ணது, கமருதீன் கத்துனது, பாரதி கத்துனது நேற்று அப்போ அப்படி அப்படி இருந்திருக்கலாம்ல, அப்படிலாம் இல்லை, வாய்ப்பு இல்லை. பட் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், அதை நாங்கள் தூக்க போகிறோம் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. இத்தனைக்கு விஜய் வேறு வெளியே வந்து டாஸ்க் விட்டு வெளியே வந்துட்டான். ஸோ அதனால் எதுவுமே செட் ஆகலை போல் இவங்களுக்கு இந்த வட்டம். நகை வந்து ஓப்பனாக சொல்லவா, இவ்வளோ நாள் டெடிக்கேஷனாக பார்த்துட்டு இருக்க விக்ரம் டீமுக்கு தான் இந்த நகை வந்து போகணும், அதுதான் உண்மை. ஏன்னா தூங்கவே இல்லை, ஷிஃப்ட் ரொட்டேஷனில் சூப்பராக பண்ணுறாங்க, ஒரு பிளானை போட்டு ஒரு கேடுகட்ட பிளானை போட்டு அவங்க எடுத்துட்டாங்க. சரி ஓகே, பிக் பாஸ் அதை ஓகேன்ட்டார், ஏன்னா எப்படியாச்சும் எடுத்தீங்களாடா அப்படின்ற மாதிரி. அதனால் அவங்களுக்கு கிடச்சா ஓகே.